கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். மனிதர்களாகிய நாம அநேக நேரத்துல அவசரப்பட்டு வார்த்தையை சொல்லிடுறோம். அதனால அடுத்தவங்களுடைய மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்படும்னு நம்ம யாருமே சிந்திக்கிறது இல்ல. நம்மளுடைய அநேக உறவுகள் பிரியறதுக்கு இதுவே முக்கிய காரணமா இருக்குது. நமக்கு தெரிஞ்ச சின்ன அளவு காரியங்களை வச்சு எல்லாத்தையுமே முடிவு செஞ்சு பேசிடுறோம். ஆனா காலம் கடந்து அதுக்காக வருத்தப்படுவோம். பேசக்கூடிய வார்த்தைங்க நாம யாருன்னு தீர்மானிக்குது. பேசுறதுன்றது நம்மளுடைய உணர்வுகளை, எண்ணங்களை மத்தவங்க கிட்ட பகிர்றதுக்கு தேவனால கொடுக்கப்பட்ட அருட்கொடை. அது ஆசீர்வாதமா இருக்கிறதும் அடுத்தவங்களை பாதிக்கிறதும் நம்மளுடைய கரத்துலதான் இருக்குது. நாம தேர்ந்தெடுக்கக்கூடிய வார்த்தைங்க, பேசக்கூடிய விதம், இடம், நேரம், நோக்கம்னு எல்லா காரியங்களும் இதுல உள்ளடங்கும். பேசுதல்ன்றது தனி மனித உரிமை தான். ஆனா அது எந்த அளவு கவனமா இருக்கணும்ன்றத நம்ம கவனிச்சு பேசலன்னா நிச்சயமா நம்ம மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணிடுவோம். அதனால நம்ம நேரம் எடுத்து இன்னைக்கு இந்த காரியத்தை குறிச்சு சரியா கற்றுக்கொள்வோம். ஒரு நாள் ஒரு தாயார் தன்னுடைய 15 வயசு நிரம்பிய தன்னுடைய மகளோட ரயில்ல வந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க பக்கத்துல இன்னும் பல பேர் உட்காந்து பிரயாணம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பொண்ணு வெளியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தா. அவளுக்கு மரம், செடி, வீடு இது எல்லாமே அவங்களோட சேர்ந்து ஓடுறதா தோணுச்சு. அவ தன்னுடைய அம்மா கிட்ட, அம்மா பாருங்க, எல்லாம் சேர்ந்து ஓடுதுன்னு சொன்னா. அந்த தாய் சிரிச்சுக்கிட்டே மௌனமா இருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நிலாவை பார்த்து, அம்மா அந்த நிலாவை பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்குதுன்னு சொல்லி சொன்னா. அப்ப அவங்க மௌனமா சிரிச்சுக்கிட்டு வந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மழை தூற ஆரம்பிச்சுது. அந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம். ஜன்னல் வழியா கையை நீட்டி மழை தண்ணிய அவளோட கையில பிடிச்சுக்கிட்டு, அம்மா பாருங்களேன், இந்த மழை தண்ணி எவ்வளவு வெள்ளையா இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு வந்தா. பக்கத்துல உக்காந்துருந்தவங்க சில பேரு இந்த பொண்ணுக்கு பைத்தியமா இருக்கும் போலன்னு முணுமுணுத்தாங்க. எவ்வளவு பெரிய பெண்ணா இருந்துகிட்டு ஒரு சின்ன பிள்ளைய போல நடந்துக்கிறான்னு சொல்லி சொன்னாங்க. ஒருத்தர் அந்த அம்மா கிட்ட கேட்டேட்டாரு. அவரு, நீங்க உங்க பெண்ணை ஒரு டாக்டர் கிட்ட கொண்டு போய் காமிக்கலாமே, அவளுடைய நடவடிக்கை ஒரு மாதிரியா இருக்குதேன்னு சொல்லி சொன்னாரு. அந்த தாய் துக்கம் கலந்த சிரிப்போட, என் மக பிறந்ததுல இருந்து அவளுக்கு கண் பார்வை தெரியாது. அவளுக்கு நேத்து தான் அறுவை சிகிச்சை மூலியமா புதுசா கண்ணு பொருத்தப்பட்டுச்சு. அவ இன்னைக்குதான் இந்த உலகத்தை பாக்குறா. கடந்த 15 வருஷங்களா அவ இருட்டுல தான் இருந்தா. இன்னைக்குதான் வெளிச்சத்தை பாக்குறா. அதனாலதான் அவளுக்கு எல்லாமே புதுசா இருக்குது. ஒரு குழந்தைய போல எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டு வரான்னு சொல்லி சொன்னாங்க. இதை கேட்ட எல்லாரும், ஐயோ அவசரப்பட்டு நாம ஏதேதோ சொல்லிட்டோமேன்னு சொல்லி நினைச்சாங்க.
பிரியமானவர்களே, பாத்தீங்களா? இப்படிதான் நம்மளுடைய பேச்சுக்கள் ரொம்ப அவசரமானவைகளா இருக்குது. எதையும் ஆழமா அறியாம அவசரமா பேசுறது நம்மளுடைய வாடிக்கையா இருக்குது. தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல் நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள்னு யோவான் 7:24 மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய்ன்னு மத்தேயு 12:36-37 வேதம் நமக்கு தெளிவா சொல்லுது. வெளி தோற்றத்தை பார்த்து அவசரப்பட்டு சொன்னா நாம தான் வெட்கப்பட வேண்டியதா இருக்கும். அதனால ஆண்டவருடைய வார்த்தைப்படி பேசுறதுக்கு தாமதம் காட்டி அவருக்கு ஏற்புடைய செயல்களை செஞ்சு அவருடைய சித்தத்தை நிறைவேற்றி அவருக்கே மகிமையை சேர்ப்போம். என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள்னு யாக்கோபு 1:19 நமக்கு ஆலோசனை சொல்லப்பட்டதின்படி நாம நிதானிக்க கற்றுக்கொள்வோம். எதுக்கும் அவசரப்படாம நிதானிக்கும் போது நிச்சயம் நம்மளுடைய பேச்சுல ஒரு தெளிவு இருக்கும். அதனால இனி வரக்கூடிய நாட்கள்ல நாம பேசுறதுக்கு ஞானமா இருப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.